பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். சட்டங்கள். நம்மளுடைய இந்த பாடத்தின் பெயர் சட்டங்கள். விளக்கம். அரபுல சட்டங்களுக்கு அரபு என்னது? மசாயில். இது பன்மை. ஒருமை என்ன? மஸ்அலா. அது நம்ம என்னன்னா நம்ம பேச்சு வழக்குல மசாலா மசாலா சொல்லக்கூடாது. மஸ்அலா, ஹம்சா, மஸ்அலா.
நம்ம மனசால நம்புறோமோ, அதனுடைய பன்மை மசாயில்.
பார்வையாலையோ இல்ல ஒரு மனிதன் செஞ்சு கொண்டிருக்கிறான் அதனாலே நம்புறது மட்டும் இல்லாம மனதால் உள்ளத்தால் ஒரு விஷயத்தை நம்புறது கொள்கை, அகீதா அப்படின்னு சொல்லுவோம்.
மசாயில்னா சட்டங்கள். ஓகே, மார்க்க சம்பந்தமான விஷயங்களின் செயல்முறைகளை சரி அல்லது தவறு என்று பகுத்து கூறப்பட்டவர்களுக்கு, பகுத்து கூறப்பட்டவைகளுக்கு மசாயில்.
இப்போ நாம சரி இந்த ஆர்வம் மூட்டக்கூடிய இதுலயே எல்லாமே விளக்கம் கொடுத்திருப்பாங்க. சரி, ஹதீஸ் பாருங்க. ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார் என்று கூறப்படும். இப்ப மசாயில்னா யாராவது கேட்டா எப்படி சொல்லணும்? நம்ம முதல்ல நம்ம புரிஞ்சுக்கிறோம், மார்க்க சம்பந்தமான விஷயங்கள், மார்க்கத்துல என்னென்ன விஷயங்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கோ அந்த செயல்முறைகளை, செயல்முறையா எது சொல்லப்படுதோ, தொழுகை, நோன்பு, இதெல்லாம் செயல்முறை. ஹஜ் எப்படி செய்யணும், ஜக்காத் எப்படி கொடுக்கணும், இதெல்லாம் செயல்முறை. புரியுதுங்களா? செயல்முறையை சரி அல்லது தவறு என்று பகுத்து கூறப்பட்டவைகளுக்கு மசாயில் என்று கூறப்படும். எக்ஸாம்பிள், தொழுகை. அல்லாஹிற்கு முன்னால் ஒரு குறிப்பிட்ட முறையில் தனது அடிமைத்தனத்தை வெளிப்படுத்துவதற்கு தொழுகை என்று சொல்லப்படும். தொழுகை என்று கூறப்படும். தொழுகைனா என்ன அப்படின்னு கேட்கும்போது நம்மளுடைய அடிமைத்தனம், நம்ம இறைவன், அதாவது அங்கிட்டும் இங்கிட்டும் பேசி கொண்டிருக்கக்கூடிய நாவு, கைகள், கால்கள், உறுப்புகள் எல்லாம் ஒரு இடத்துல ஒன்று சேர்த்து தக்பீர் கட்டியவுடன் இறை நினைவும் நமது உள்ளமும் சேர்ந்து ஒன்றிணைக்கக்கூடிய அந்த தொழுகைக்கு அந்த வணக்கத்திற்கு பேர் தான் தொழுகை. அடிமைத்தனத்தை உணர்த்துவது தொழுகை. இந்த தொழுகையுடைய சட்டதிட்டங்கள், ஜனாசாவுடைய சட்டதிட்டங்கள், உதுவுடைய சட்டதிட்டங்கள், எல்லாத்துலயுமே ஒரு சட்டம் இருக்கும், அப்படிதானே? கஃன் தஃபன் செய்வதில் கூட ஒரு சட்டம் உண்டு. குளிப்பின் சட்டங்கள், இது எல்லாமே நம்ம இன்ஷா அல்லாஹ் படிக்க போறோம். அதுக்கு பேர் தான் மசாயில். இதுக்கு ஹதீஸ் எந்த அளவுக்கு மசாயில் நமக்கு நம்மளுடைய வாழ்க்கைக்கு முக்கியம் அப்படின்னு சொன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் கூறினார்கள் என ஹதுரத் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், ஓ அபூதர்தே, ஓ அபூதர்ரே, நீர் மார்க்க விஷயத்தில் ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டாலும் அதை அச்சமயம் அமல் செய்தாலும் சரி, அமல் செய்யாவிட்டாலும் சரி, அது 1000 ரக்அத்துகள் நஃபில் தொழுகுவதை காட்டிலும் சிறந்தது. சுபஹானல்லாஹ், 1000 ரக்அத் என்னைக்கு தொழுக நம்ம வாழ்க்கையில? ஆமா, கற்றுக்கொள்வது, கற்றுக்கிட்டது மட்டும்தான். நீ எடுத்து நடக்கிறியோ நடக்காம போறியோ, நடந்தா நன்மை, நடக்கலாட்டி நமக்கு அது வந்து இதுவாயிடும். எல்லாம் பாதுகாக்கணும். ஆனா கற்றுக்கொள்வதற்கு மட்டும் 1000 ரக்அத் நஃபில் தொழுவதற்கு சமம், சிறப்பானதாகும் அப்படிங்கிறத சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹு தஆலா 5 தொழுகை கடமையாக்கியுள்ளான். எவர்?
அப்படியா? இதுல இல்ல. எவர் நல்ல முறையில் உது செய்து உரிய நேரத்தில் தொழுது அதில் ருக்குவையும் நன்கு செய்து உள்ளச்சத்துடன் தொழுவாரோ அவருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பதாக பொறுப்பேற்கிறான். அப்படி எவர் செய்யவில்லையோ அவருக்கு அல்லாஹ் எவ்வித பொறுப்பையும் ஏற்க மாட்டான். நாடினால் மன்னிப்பான், நாடினால் தண்டிப்பான். சுபஹானல்லாஹ். அப்ப எந்த அளவுக்கு இது ரொம்ப முக்கியம் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ நாம தொழுகைன்ட்டு சாதாரணமா தொழுதுட்டோம், இல்ல தொழுகை தானே அப்படின்னு சாதாரணமா நம்ம நினைக்கிறோம். அந்த தொழுகையிலுடைய மசாயில்கள் என்ன, எப்படிப்பட்ட தொழுகையை அல்லாஹ் ஏற்றுக்குருவான், எப்படிப்பட்ட தொழுகையை அல்லாஹ் அங்கீகரிப்பான், அந்த தொழுகை எப்படி நமக்கு பலன் அளிக்கும் அப்படிங்கிற சில மசாயில்கள் படிக்கக்கூடியதற்கு பேர் தான் இந்த சட்டங்கள் அப்படிங்கிறத நமக்கு சொல்றாங்க. அப்புறம் மார்க்க கல்வி என்பது அல்லாஹின் மிகப்பெரிய பொக்கிஷமாகும். மார்க்க கல்வி என்பது அல்லாஹின் மிக பெரும் பாக்கியமாகும். இந்த கல்வியின் மூலமே மனிதன் தனது வாழ்க்கையின் ஒவ்வொரு செயலிலும் நல்லது கெட்டதை அறிய முடியும். நம்ம நம்புறோமா? சுபஹானல்லாஹ், இதுதானே உண்மை. இந்த கல்வியின் மூலம்தான் மனிதன் தனது வாழ்க்கையின் ஒவ்வொரு செயலிலும் நல்லது கெட்டதை அறிய முடியும். இந்த கல்வியின் மூலமே ஹலாலையும் ஹராமையும் பிரித்தறிய முடியும். எனவே முஸ்லீமும் இந்த மார்க்க கல்வியை அறிவது மிக அவசியமாகும். தீனில் எல்லாவற்றையும் விட மிக முக்கியமான கடமை தொழுகையாகும். எப்படி உடலுக்கு தலை முக்கியமோ அவ்வாறே தீனுக்கு தொழுகை முக்கியம். அல்லாஹு தஆலா இம்மை மறுமையின் வெற்றியை தொழுகையில்தான் வைத்துள்ளான். ஏன் தொழுகை பத்தி இந்த மசாயில சொல்றாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் மசாயில படிக்கக்கூடியது தொழுகையை பத்தி தான் படிக்க போறோம். எந்த கிதாபுகள் எடுத்தாலும் மசாயில் நமக்கு ரொம்ப முக்கியமானது தொழுகை. தொழுகையை நியாயமாக தொழுபவருக்கு என்னங்க நீங்க போங்க. தொழுகையை நிரந்தரமாக தொழுபவருக்கு சிறந்த வாழ்க்கையையும் இரணத்தில் பரக்கத்தையும் அல்லாஹ் வைத்துள்ளான். தொழுகை நமது நபியவர்களின் கண் குளிர்ச்சி. தொழுகை சொர்க்கத்தின் திறவுகோல். கியாமத் நாள் முதல் முதலில் தொழுகை பற்றி விசாரணை செய்யப்படும். எவருடைய தொழுகை சரியாக இருக்குமோ அவருடைய அனைத்து அமல்களும் சரியாகவே இருக்கும். எவருடைய தொழுகை சீர்கெட்டு இருக்குமோ அவருடைய அனைத்து அமல்களும் சீர்கெட்டதாகவே இருக்கும். வாசிக்காதீங்க. எனவே தொழுகையை முறையாக கற்றறிந்து சரியான முறையில் தொழுவது ஒவ்வொரு முஸ்லீமின் மீதும் கட்டாய கடமையாகும். சுபஹானல்லாஹ். சரிங்களா? இப்போ இந்த அளவுக்கு அந்த மசாயில் நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத நமக்கு தெளிவுபடுத்துறாங்க. சரி, தொழுகைக்கு முதல்ல நம்ம தயாரிக்கிறது என்ன? சரிங்களா? பாங்கு சொன்ன உடனே நம்ம முசல்லாவில் நின்று டக்குன்னு தொழுதுற முடியாது. அதுக்குன்னு சில ப்ராசஸ் இருக்கு. தொழுகைக்கு முன்னாடி என்னென்ன செய்யணும், தொழுகைக்குள்ள என்னென்ன செய்யணும், தொழுது கொண்டிருக்கும் பொழுது என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. சரி, ஃபர்ஸ்ட் உதுவின் ஃபர்துக்கள். ஃபர்ஸ்ட் பாடம் என்ன?
ஃபர்லுனா என்னது? கட்டாய கடமை. உதுவின் ஃபர்லுக்கள் அப்படின்னா குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா உதுவை குறித்து நிறைய சொல்லியிருக்கான். சுபஹான்லா, அங்க தூய்மை செய்வது, அங்க தூய்மை தானே, ரைட்டா? தமிழ் அங்க தூய்மை செய்வது. ஓகே. உதுவின் ஃபர்லுக்கள் எத்தனை இருக்கு? 4. அதுல நெற்றி உரோமத்திலிருந்து இன்ஷா அல்லாஹ் கட்டாயமா இது எல்லாருமே தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா இந்த 4 விஷயத்துல மத்தது சுன்னத்தை நம்ம படிக்க போறோம். சுன்னத்துல ஒண்ணு விடுபட்டாலும் உது கூடாதுன்னா இல்ல, உது கூடும். ஆனா என்ன, பரிபூரணமான உதுவா இருக்காது. ஆனால் இந்த 4ல 1 மிஸ்டேக்கா செஞ்சாலும், குறையா செஞ்சாலும், கூடுதலா செஞ்சாலும் உது. அதனால ஃபர்லு கட்டாய கடமையை ரொம்ப கரெக்டா கவனிக்கணும். நெற்றி உரோமத்திலிருந்து தாழ்வாய் கட்டையின் அடிப்பாகம் வரை ஒரு காதின், சரி பரவாயில்ல இருக்கட்டும், ஒரு காதின் சோனையிலிருந்து மறு காதின் சோனை வரை முகம் முழுவதும் கழுவுவது. ஏன்னா நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, தண்ணி எடுத்து அப்படி சும்மா அப்படி கழுவிட்டு என்ன செஞ்சு போயிரு. இங்கிட்டலாம் ஒரு சில பேருக்கு நனைஞ்சிருக்காது, ஒரு சில பேருக்கு முடிகள் கம்மியாக இங்கே இருக்கும், ஒரு சில பேருக்கு ஏர் நெத்தியா இருக்கும். நம்ம அதெல்லாம் கவனிக்காம என்ன செஞ்சிருவோம், உதவி செஞ்சுட்டு போயிடுவோம். அப்போ அல்லாஹு தாலா ரொம்ப அழகா கரெக்டான முறையில் நமக்கு ரசூல்லா ரொம்ப அழகான முறையில் விளக்கப்படுத்துறாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் உதுவுடைய முதல் ஃபர்லு என்ன, நெற்றி உரோமத்தில் இருந்து கை வச்சு கரெக்டா கவனிங்க. இங்க நெற்றி ரோமம் நம்ம எங்க ஸ்டார்ட் ஆகுதோ அங்க இருந்து தாழ்வாய் கட்டையின், அதாவது நாடி, அடி நாடி வரைக்கும், அடிப்பாகம் வரை ஒரு காதின் சோனை, சோனை எங்க இருக்கோ அந்த காதின் சோனையிலிருந்து மறு காதின் சோனை. இப்போ எந்த அளவுக்கு அந்த தண்ணி எடுத்து நம்ம கரெக்டாக பர்ஃபெக்டாக நம்ம கழுவணும் அப்படிங்கிறத கவனிச்சு பார்க்கணும். இது ஃபர்லு. ரெண்டாவது, இரு கைகளையும் முழங்கை உட்பட கழுவுவது. முழங்கை இங்க இருக்கு இல்லையா, முழங்கை உட்பட கழுவ வேண்டும் கட்டாயமாக. அதுக்கு பின்னாடி 3, தலையில் 1/4 பங்கு மசஹ செய்வது. நாம ஃபுல்லா மசஹ செய்வோம் அப்படிதானே? ஃபுல்லா 1/4 பங்குனா இங்க பாருங்க. அதுக்கப்புறம் இரு கால்களையும் கணுக்கால் வரை கழுவுவது. கணுக்கால் என்றால் அந்த கீழே இருக்கு இல்லையா, கரண்டைக்கால், கரண்டைக்கால் வரைக்கும் கழுகணும் இன்ஷா அல்லாஹ். நாம என்ன செய்வோம், தண்ணியை முன்னாடி மட்டும் ஊத்திட்டு இது பின்னாடியும் கழுவணும். நம்ம ஃபிக்ஹ் சட்டம் படிக்கும்போது ஒரு ஹதீஸ் ஞாபகம் இருக்கா? நரகம்தான் நரகம்தான் மூணுல கேடுதான் அப்படின்றத ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். அதனால இன்ஷா அல்லாஹ் அந்த கணுக்காலையும் கரெக்டான முறையில கவனிச்சு கழுவணும். ஆக இந்த 4 விஷயங்களும் எது? ஃபர்ல், உதுவின் ஃபர்லுக்கள். முதல்ல உதுவுடைய சிறப்புகள்லாம் நமக்கு தெரியும் அப்படிதானே? உது செய்த உறுப்பு தான் மறுமையில நமக்கு பிரகாசமா இருக்கும் ஒன்று. ரெண்டாவது, அல்லாஹ் உது செய்த உறுப்புக்கு அணிகலன்கள் பூட்டி அழகு பார்ப்பானா.
நரக நெருப்பு தீண்டாது. நம்மளுடைய உம்மத்தினர்களை அல்லாஹுடைய தூதர் கண்டுபிடிப்பதற்கு உது நமக்கு உதவியா இருக்கும். அதே போல சொர்க்கத்துடைய காலடி ஓசையை கேட்டாங்களா ரசூல்லா? பிலால் ரலியல்லாஹு அவங்க ஒதுவின் மூலம் செய்து 2 ரக்காத் என்ன செஞ்சிருப்பாங்க. ஒதுவுல அவ்வளவு நன்மை இருக்கு. சுப்ஹானல்லாஹ். எப்பெல்லாம் நமக்கு ஒரு சில பேர் இது ஒரு நல்ல பழக்கம், முன்னோர்கள்லாம் நம்மளுடைய தாதிமா நானிமாலாம் எனி டைம் ஒதுவோட தான் இருப்பாங்க. ஒது முறிஞ்சிருச்சு, வேற ஒது இல்லைன்னா டக்குன்னு என்ன செஞ்சிடுறது, ஒது செஞ்சிருவாங்க இன்ஷா அல்லாஹ். ஒதுங்கிறது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லும்போது ஷைத்தானுடைய ஊசலாட்டம் இருக்காது. ஒது செய்த உறுப்புகள்ல இப்போ இருக்கக்கூடிய இதுல அதாவது நிறைய டிசீஸ் வருது, நிறைய இந்த கிருமிகள் தொற்று இருக்கு இல்லையா, இது எல்லாத்தையும் பாதுகாக்க உது நமக்கு அவசியம். இந்த கொரோனா வந்துச்சுல, அதுலலாம் பாத்தீங்கன்னா கை கழுவணும்பா அப்படிம்பா இப்படிம்பா, நாம பர்ஃபெக்டா ஒது செஞ்சிருன்னு சொல்லி முடிச்சிடலாம். அந்த ஒது எப்ப வேணாலும் நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் இன்ஷால்லா, இமையிலும் சரி மறுமையிலும் சரி. அதனால உதுவுடைய நன்மையை புரிந்து கொண்டு நல்ல முறையில உதுவும் கரெக்டான முறையில செய்யணும். ஃபர்ஸ்ட் இது உதுவின் ஃபர்லுக்கள். கீழே கொஸ்டின் கொடுத்துருக்காங்களா, கேள்விகள். இதுல நாம கரெக்டா உதுவின் ஃபர்லுக்கள் எத்தனைன்னு கேட்டா அது மட்டும் எழுதுனா போதும். நாம டெஃபினேஷன் அடுத்த கொஸ்டின் கேட்கறாங்க, புரியுதா? உதுவின் ஃபர்லுக்களை கூறவும். ஆமா, நம்ம உட்காந்து ஆன்னு எழுதலாம் வேண்டாம், கேட்ட கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணா போதும். சரியா? ஓகே, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அப்போ கொஸ்டின் குறிச்சாலும் குறிச்சிக்கோங்க, இல்லாட்டினாலும் அப்படியே எடுத்து இன்ஷால்லா படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு விடை என்ன? உதுவின் ஃபர்லுக்கள் எத்தனை? உலுவின் ஃபர்லுக்களை கூறவும் சொன்னாதான் இந்த 4 விஷயத்தையும் எழுதிடணும் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? ஓகே, டைம் ஆயிடுச்சு. போதும். அல்ஹம்துலில்லாஹ். வலைக்கும் அஸ்ஸலாம். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நடத்தப்பட்ட பாடங்களை ஃபுல்லாமே எதை படிக்க சொன்னோமோ அதை கரெக்டாக நல்ல முறையில் படிச்சிடணும். என்ன டவுட் இருந்தாலும் கேட்டுக்கோங்க. நேற்று வீடியோ இது ஆடியோ இதெல்லாம் வந்துச்சு பார்த்தீங்களா? எதுவும் ஆமாம்.